December மாதம் இருபத்தஞ்சாம் தேதி மிந்தி வந்து சனி கோள், சனி கிரகம் இருக்கு இல்லையா, சனி கிரகத்துக்கு பண்டிகை கொண்டாடிட்டு இருந்தாங்க கிரேக்கர்கள். ஆஹ் கிரேக்கர்களுடைய ஒரு பண்டிகை நாள் தான் இந்த நாள். சட்டானலியா அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டானலியானா சேட்டன் அப்படிங்கிறது அந்த சனி பகவானுக்கு அந்த நாட்கள்ல அந்த நாட்கள்ல மட்டும் இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசமே நீண்ட இரவுகளுடைய மாதம். அதுலயும் குறிப்பா இந்த தேதி டிசம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா நீண்ட இரவுகள் இருக்குமா. பகல் குறைவாகவும் ஆறு மணிக்கெல்லாம் இருட்டி காலையில விடியறது லேட் ஆகும். அப்ப நீண்ட இரவு இருக்கிறதுனால அதை வந்து ஒரு அபச குணமா அவங்க கருதுனதுனால நைட்டெல்லாம் முழிச்சிருப்பாங்க. நைட்டெல்லாம் முழிச்சிருந்து பாட்டு பாடுவாங்க. பாட்டு பாடி ரோடு ரோடா அப்படியே மேலெல்லாம் எடுத்துக்கிட்டு ரோடு ரோடா போவாங்க. ரோடு ரோடா போயிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் ஒருத்தர் வீட்டில் போய் கதவை தட்டி மற்றவங்களை தொல்லை பண்ணுவாங்க. அப்புறமா பரிசுகள்லாம் கொடுப்பாங்க மற்றவங்களுக்கு. சும்மா கதவை தட்டினா அவங்கெல்லாம் கோச்சிப்பாங்கல்ல, அதனால பரிசெல்லாம் கொடுப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை தான் இப்போ நம்ம கேரல் சர்வீஸு அதெல்லாம் அப்படியே அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதனால கிறிஸ்தவத்தில் நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா, அப்புறம் வந்து இருபத்தஞ்சாம் தேதி தான் இயேசு பிறந்தாரா, இப்படிலாம் நிறைய கேட்பாங்க. இது ஒரு பெரிய குழப்பம்லாம் ஒன்றும் இதில் நம்ம கொள்ள வேண்டியதில்லை. ஏன்னு சொன்னால் இயேசு பிறந்தார்ன்றது எல்லாருமே நம்புறாங்க இல்லையா? நான் நீங்கள் எல்லாருமே நம்புகிறோம் இயேசு பிறந்தார்னு. அதனால ஏதோ ஒரு நாளில் அவருடைய பிறப்பை நினைவாக நம்ம என்ன பண்றோம், கொண்டாடுறோம். வருகிற செய்தி ரொம்ப முக்கியம். ஆனா ஏதோ கடவுளுடைய ஐடியா எனக்குள்ள இருக்குது, அதை பிறப்பிக்கிறதுக்காக தான் தேவன் உங்களை உங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. எப்படி மரியாளை பயன்படுத்தினாரோ இயேசுவை கொண்டு வருவதற்கு, அது போல இந்த உலகத்துல தேவனுடைய ஐடியா, தேவன் இந்த உலகத்துக்கு என்னமோ ஒன்ன கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதை கொண்டு வருவதற்காக ஒவ்வொரு மனிதனையும் இந்த உலகத்திற்கு அவர் அனுப்பி இருக்கிறார். எனக்குள்ள என்னமோ வச்சிருக்கிறாரு. இந்த இந்த ஞாபகம் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்க லைஃபை கேர்லெஸ்ஸா நீங்க நடத்த மாட்டீங்க. அந்த வயிற்றுல சுமந்தவங்களுடைய வாழ்க்கையை நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. தண்ணியில தொடக்கூடாதும்பாங்க, அதை சாப்பிடக்கூடாதும்பாங்க, இதை சாப்பிடக்கூடாதும்பாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா வாழ்வாங்க. ஏன்னா they are ready to birth something. அவங்க எதையோ ஒன்றை பிறப்பிக்க. நம்ம வந்து லைஃபை ரொம்ப கேஷுவலா நடத்துறோம். ஏன் தெரியுமா? நம்ம எம்டின்னு நினச்சிக்கிறோம். நம்ம இல்ல, தேவனுடைய ஐடியா எனக்குள்ள இருக்குது, நான் அதை பிறப்பிக்கிறதற்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லி சொன்னா you will conduct your life. அதுக்கு எதுவும் பெருசா பரிசுத்தம், லா, இப்படி இப்படிலாம் வாழணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தெரிஞ்சுக்கணும், எனக்கு ஒரு பர்பஸ் இருக்குது, நான் எதையோ ஒன்று இந்த உலகத்துல உண்டாக்குறதுக்காக பிறப்பிக்கிறதுக்காக கடவுளுடைய திட்டம் ஏதோ ஒன்று எனக்குள்ள இருக்குது. அந்த திட்டத்தை இந்த உலகத்துல பிறப்பிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களே உங்க வாழ்க்கையை சரியாக காத்துக்கொள்வீர்கள். வாழ்க்கையை காத்துக்கிறதுனா வெறுமனே இந்த பரிசுத்தம்ன்ற வார்த்தைக்கு கீழே வருது, அதை நான் சொல்லலை. சாப்பிட்றது கூட ஒழுங்கா சாப்பிடுவோம், நம்ம தூங்குறது ஒழுங்கா தூங்குவோம், உடம்ப நல்லா வச்சுப்போம், மனசை நல்லா வச்சுப்போம். ஏன்னு சொன்னா நமக்கு தெரியும், நாம இங்க சும்மா இல்லை, ஏதோ ஒரு நோக்கத்தோடு கூட இங்க என்ன பண்றோம், இருக்கிறோம். ஆனா அதே நேரம் இந்த பிரசவம் இருக்குதே, இது ரொம்ப கஷ்டமான விஷயம் வேற. சில சமயம் இந்த ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போது ஒரு மாதிரி ஒரு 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 ஸ்மெல் வரும். சொல்லுவாங்க இது பிரசவ வார்டும்பாங்க. குழந்தை ரொம்ப அற்புதம் தான், ஆனா பெத்து எடுக்கிற இடம் அவ்வளவு நல்லா இருக்காது. விளங்குதுங்களா? Birthing place is not always neat. ஐயோ, அந்த பிரசவ வலியில ஜனங்க துடிக்கிறாங்க. It's hard. சில சமயத்துல நம்ம நினைக்கிறோம் கடவுள் நமக்கு ஒன்றும் செய்யல, கடவுள் நம்மளை கைவிட்டுட்டாருன்ட்டு. கடவுள் உங்களை கைவிடலை, ஒன்றும் செய்யாம இல்லை, எல்லாம் கருவுல வச்சிருக்கிறாரு. அது கருவுல வளர்ந்துருக்குது. நாம சில சமயம் ஹார்டா புஷ் பண்ணாததுனால வெளியே வரமாட்டேங்குது. பக்கத்துல ஒரு நர்ஸ் நிற்பாங்க, என்ன சொல்லுவாங்க? புஷ், தள்ளு. நாம தள்ள வேண்டிய அளவு தள்ளாததுனால தேவன் நமக்குள்ள வைத்த சில காரியங்கள் நம்ம விட்டு வெளியே வரல. நாம அந்த கஷ்டத்தை படுறதுக்கு ரெடியா இல்ல. நமக்கு பிறப்பு அவசியமா இருக்குது. குழந்தை யாருக்கு தான் பிடிக்காது? குழந்தைய தூக்குறது யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா இந்த வலியை தாண்டணும். இந்த இந்த சிஸ்டம் ஒண்ணு இருக்குது. You should push something out of you. அதுதான் அந்த புஷ்ன்றத கூட இப்படி சொல்லுவாங்க, pray until something happen. நான் சொல்றேன், நிறைய நிறைய நேரத்துல இந்த இந்த பிறப்பின் அடிப்படையை நாம் என்ன பண்ணணும், புரிந்து கொள்ளணும். தேவன் எதையும் நமக்கு மேலேருந்து தர்றதில்லை. தேவன் எல்லாவற்றையும் நமக்குள்ள வைக்கிறார். கடவுள் எதையும் கூரையை பிச்சுக்கிட்டு தர்றவர் இல்லை. நாம அதெல்லாம் பழமொழிக்கு வேணா சொல்லி வச்சிருக்கலாம், கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்ட்டு. தெய்வம் வந்து பார்த்துட்டு பாவம் அவனே கூரையில் இருக்கிறான், அதையும் பிச்சுட்டா அப்படின்ட்டு போயிடும். தெய்வம் நல்ல தெய்வம், கூரையெல்லாம் என்ன பண்ணாது, பிக்காது, எதையுமே பிக்காது. அது மண்ணாவை கொட்டும் போது கூட கூரைக்குள்ள கொட்டலை, வெளியத்தான், நீங்க தான் போய் எடுக்கணும். நானே கேட்டிருக்கிறேன் ஆண்டவர்கிட்ட, இவ்வளவு தூரம் கொட்டின ஆண்டவர் ஆளுக்கு ஒரு ஆளாக்குன்னு அளந்து அவன் வீட்டுக்குள்ள கொட்டிட்டா என்ன பிரச்சனை இப்போ? We should stretch something. அந்த ஸ்ட்ரெச்சிங் நம்ம கிட்ட இல்ல, புஷ்ஷிங் நம்ம கிட்ட இல்ல. சில சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டமா நடக்குது, சில பேருக்கு அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. ஆனாலும் எல்லாரும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டியிருக்குது, தள்ள வேண்டியது இருக்குது. Amen. Birthing place is ugly.
But child is beautiful. எனக்குள்ள காட்ஸ் ஐடியா இருக்கு. நான் சாதாரணமாக வாழ முடியாது, எல்லாரும் மாதிரி வாழ முடியாது, எல்லார் மாதிரியும் பேச முடியாது, எல்லார் மாதிரியும் பொழுது போக்க முடியாது, எல்லார் மாதிரியும் சண்டை போட முடியாது. ஏன்னா எனக்குள்ள ஒன்று இருக்கு. எ- எவ்வளோ வயதானவங்க எவ்வளோ சின்னவங்கெல்லாம் இல்லை, இந்த சென்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க. I am special, I am special. எனக்குள்ள கடவுள் தந்த என்னமோ ஒன்று எனக்குள்ள இருக்குது. இந்த உலகத்துக்கு அவர் கொண்டு வர விரும்புகிறார். மரியாள் மூலமாக இயேசு கிறிஸ்துவ கொண்டு வந்தது போல என் மூலமாக ஒரு பிசினஸ் வரலாம், என் மூலமாக ஒரு கம்பெனி வரலாம், என் மூலமாக ஒரு இன்வென்ஷன் வரலாம். ஏதோ ஒன்று என் என் மூலமாக நான் பிறப்பிக்க வேண்டிய ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை நம்புங்கள்.